السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العظيم. அல்லாஹ் தாலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் சர்வரே காயினாத் சர்க்காரே தோ ஜஹான் ஷஃபீஉல் முதுனிபீன் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகப்பெரிய உன்னதமான இபாதத், இபாதத்துகளில் மிக உன்னதமான இபாதத்தான குர்பானி என்ற இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னால் அது பற்றிய தெளிவுகள் விளக்கங்களை தெரிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திற்கு அல்லாஹ் தனிப்பெரும் சிறப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் நிறைய இமாம்கள் சொல்லித் தருவார்கள். அல்லாஹ் இந்த மாதத்திற்கென்று ஒரு தனிச்சிறப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். அது என்னவென்றால், அல்லாஹ்வினால் எத்தனை இபாதாத்துகள் கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அத்துணை இபாதாத்துகளையும் ஒன்று சேர ஒன்றாய் ஒருவன் செய்ய முடியும் என்றால் இந்த மாதத்தில் தான் செய்ய முடியும். வேற எந்த மாதத்திலேயும் இந்த பாக்கியம் இல்லை. ரமதானில் நாம் நோன்பு வைக்க முடியும், ஜகாத்து தர முடியும், ஹஜ் செய்ய முடியாது. இந்த மாதத்தில் எல்லா காரியங்களையும் ஒன்றாக நோன்பு வைப்பதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் காட்டித் தரப்பட்டது. அஸ்வாஜ் முத்தஹராத்தில் ஒருவர் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடாமல் செய்த அமல்களில் ஒன்று திஸ்அத்தன் மின் தில் ஹஜ்ஜா, தில்ஹஜ்ஜுடைய மாதத்தில் 9 நாட்கள் நோன்பு வைப்பது பெருமானார் விடாமல் செய்தாமல் என்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த 10 நாள்ல 9வது நாள் அரஃபாவுடைய நாள். இந்த அரஃபாவுடைய நாளில் எவர் ஒருவர் நோன்பு வைக்கிறாரோ, மன்சாம யௌம அரஃபா கஃபர அன்ஹு சனத்தைன், 2 வருட பாவங்களுக்கு அல்லாஹ் அதை பரிகாரமாக ஆக்கி விடுகிறான். 2 வருஷ பாவத்துக்கு இந்த ஒரு நோன்பை அல்லாஹ் பரிகாரமாக்கி விடுகிறான் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாவியுன் வ முஸ்தக்பிலுன் என்றார்கள். ஒரு வருஷம் முந்தி செஞ்ச பாவம், ஒரு வருஷம் பின்னாடி செய்ய போற பாவம், இந்த ரெண்டுக்கும் கஃபாராவாக ஒரு நோன்பு ஆகிறது என்கிறார்கள். அப்ப நோன்பையும் வைக்க முடியும், குர்பானி என்ற மிகப்பெரிய ஒரு அமல் அதையும் இந்த காலத்திலே கொடுக்க முடியும், ஹஜ்ஜும் இருக்கிறது. எல்லா அமல்களும் ஒன்று சேர ஒரு இபாதத் ஒரு செய்ய முடியும் என்றால் துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே. இந்த குர்பானியுடைய அமல் என்பது சாதாரணமான அமல் அல்ல. நமக்கு அது மிகப்பெரிய ஒரு பாடங்களை நம்மை நோக்கி சொல்லித் தருகிறது. சாதாரணமான இபாதத் அல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பிள்ளைகளுக்கு முதல் இபாதத்தாய் அல்லாஹ் சொன்னது குர்பானியை தான். குர்பானியை தான். தொழுகை இல்லை, நோன்பு இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைங்க அப்பா ஹாபில் காபிலுக்கும் சண்டை வருது. ஹாபிலுக்கும் காபிலுக்கும் சண்டை வருகிறது. யார் எந்த பொண்ணை கட்டுறதுன்னு பிரச்சனை. நீளமான வரலாறு, சுருக்கமாய் வருவோம். இப்ப ரெண்டு பேரும் அவங்க அத்தாட்ட சொல்றாங்க பிரச்சனைய. இப்ப யாருடைய சொல்லை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகிறான், யாரை அல்லாஹ் பிரியப்படுகிறான், யாரை அல்லாஹ் வெறுக்கிறான், ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைங்க ரெண்டு பேரும் இருவரும் செய்ய சொல்லப்பட்டது குர்பானி. ரெண்டு பேரும் தன்ட்ட இருக்கக்கூடிய அந்த தானியங்களை ஒருவர் வைத்தார், ஒருவர் ஆடை வைத்தார். ஒருவர் தன்னிருந்த தானியங்கள்லாம் கொண்டு வந்து வச்சார், ஒருத்தர் ஒரு ஆட்டை கொண்டு வந்து வைத்தார். வச்சுட்டு ரெண்டு பேருமே அல்லாட்ட கையேந்தினாங்க, யாரெல்லாம் நாங்க யார் ஹக்கில இருக்கிறோமோ, யார் உண்மையில் இருக்கிறோமோ, உண்மை உனக்கு பிரியமானவர்களாக இருக்கிறோமோ, எங்கள் குர்பானியை நீ கபூல் செய்வாயாக. அங்கிருந்து ஒரு நெருப்பு வந்துச்சு. அந்த காலத்துல எல்லாம் அந்த ஆரம்ப காலத்துல யாருடைய குர்பானி கொடுக்கப்பட்டாலும் குர்பானி கொடுத்த அடுத்த வினாடி ரிசல்ட், உடனே ரிசல்ட், ரொம்ப லேட்லாம் கிடையாது. நம்ம இப்ப குர்பானி கொடுத்து விடுகிறோம், நம் குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்பது நமக்கு தெரியவில்லை.
நம்ம பாட்டு குர்பானி கொடுத்துடுறோம். பல பேர்த்துடைய குர்பானிகள் கூடியதா என்பதே ஷரியத்துடைய பார்வையிலேயே சந்தேகம்தான். இன்ஷா அல்லாஹ் மசாயில் சட்டத்திட்டங்கள் வரும்போது அது உங்களுக்கு விளக்கப்படும். நிறைய பேருடைய குர்பானி ஏனோ தானோ என்று கொடுத்து விடுகிறார்கள், அவர்கள் குர்பானி கூடாமல் போய்விடுகிறது. எத்தனையோ பேருடைய குர்பானிகள். சில பேரு தம் மேல கடமையே இருக்காது, அவங்க குர்பானி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. யாரு எப்படி கொடுப்பாங்கன்னா, தம் மேல கடமை இருப்பவர் தனக்கு கொடுக்காமல் யாருக்கோ ஒன்று கொடுத்து கொண்டிருப்பார், தான் குர்பானியே கூடாம இருக்கும். இப்படி நிறைய குர்பானி கொடுப்பவர்கள் கூடாமல் இருக்க அந்த ரிசல்ட் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு வர ஆரம்பிச்சுச்சுன்னா, யார் குர்பானி அல்லாஹ் கூடும், யார் குர்பானி அல்லாஹ் கூடாம ஆக்கிட்டான் ஏத்துக்குவான். அந்த காலத்துல அல்லாஹ் உடனே கொடுத்தான் முந்தைய சமுதாயத்தினருக்கு. நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பரக்கத்துல அல்லாஹ் அதையும் மறைத்து வைத்து விட்டான். கியாமத்தில் நமக்கு சொல்லப்படும் உண்மையான குர்பானி. இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், உண்மையான முறையில் எவன் ஒருவன் குர்பானியை தருகிறானோ அவனுடைய குர்பானி அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுகிறான், அதற்கான அந்தஸ்தை அல்லாஹ் மறுமையில் வழங்குகிறான். இஸ்ஹாக் இப்னு ராஹவை அவர்கள் சொல்லுகிறார்கள், அஹ்மது இப்னு இஸ்ஹாக் அவங்க சொல்றாங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார், என் நண்பர் ஒரு தோழர் ஒருத்தர் இருந்தாரு. அந்த நண்பர் அவர் மேல பெரிய பணக்காரர் இல்லை, ஏழை. ஏழையாக இருந்த போதும் குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற ஆசை அவருக்கு.
பெண்கள் தரப்பில் நிறைய பேச்சு சத்தம் இருக்கனால பயான் சரியா கேட்க முடியலன்னு சொல்றாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை அமைதிப்படுத்துங்கள். கொஞ்சம் எல்லாரும் கேட்பதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள்.
அஹ்மது இப்னு இஸ்ஹாக் அவர்கள் தன்னுடைய சகோதரர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. வாழ்ற காலத்துல ரொம்ப ஏழை மனுஷன். ஏழையா இருந்த போதும் குர்பானி கொடுத்தார். தன் மேல கடமை இல்லை, ஆனாலும் ஒரு குர்பானி கொடுத்தார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குர்பானி கொடுத்தார்கள், அவர்கள் மீது கடமை இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாளில் அவர்கள் மீது ஜகாத்து கடமையாகவே இல்லை. ஜகாத்து கடமையானது கடமை. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 ஆண்டுகள் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர் என்ன பண்ணாரு, எனக்கு கடமை இல்லை, இருந்தாலும் நம்மளால முடிஞ்சது கொடுப்போம் அப்படின்னு அவர் நாள் முடிந்த அளவு குர்பானி கொடுத்தார். மூத்தா போயிட்டார். அஹமது பின் இஸ்ஹாக் அவங்க சொல்றாங்க, எனக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஆசை வந்துச்சு. அந்த மனுஷன் ஏழையா வாழ்ந்தாரு, ஆனா இபாதத்துகள்ல கஷ்டப்பட்டாவது செய்யணும்னு ஆசைப்பட்டு குர்பானிலாம் கொடுத்தாரு. இவர் நிலைமை என்ன, நான் மறுமையில என்னன்னு பார்க்கணுமே அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. வலிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா வஃபாத்தானவர்களை பற்றி செய்திகளை எல்லாம் காட்டி கொடுப்பார். உடனே என்ன செஞ்சாங்க, ஒலு செஞ்சாங்க, ரெண்டரைக்கா தொழுதாங்க, அல்லாட்ட கையேந்தினாங்க, யா அல்லாஹ், என்னுடைய சகோதரர் என்னுடைய நண்பர் ஒருவர் இவ்வாறு இருந்தவர் வஃபாத்தாகி விட்டார், அவர் நிலையை காண வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அல்லாஹ், எனக்கு நீங்க அல்லாஹ் உதவி செய்யல்லா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு 2 நாள் போச்சு படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கும் போது ஒரு கனவு ஒன்றை காணுகிறார்கள். அந்த கனவுல மஹ்ஷருடைய மைதானம் தெரிகிறது. இப்படி பல பேர் எல்லாம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் அப்படியே பார்க்கறாங்க. ஒரு நபர் அப்படியே குதிரையில அஜானுபாவனான ஒருத்தர் குதிரையில வர்றார், என் கூடயே வருகிறார். யோசித்து பாருங்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஹ்லாஸான முறையில் நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகளை அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஆனா நமக்கு என்ன வேணும்? அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக நான் கொடுக்குகிறேன். ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆடு வாங்கி தான் கூடையே வளர்த்தி, எங்க மாமி இந்த ஊர்ல வாழ்ந்தாங்க, அப்துல் லத்தீப் ஹாஜியார் அவங்க வாழ்ந்தாங்க. நான் வந்து சின்ன பிள்ளையில உட்காந்துருக்கேன். ஆடு வாங்கி இங்கேயே வளர்த்தி இங்கேயே போய் இந்த ஓமலூர்ல இந்த லாஸ்ட் அந்த ஓடைக்கெல்லாம் போய் மேய்ச்சிட்டு வந்து அந்த ஆடை விட்டு பிரியவே மனசு வராது. கடைசியா அந்த ஆடை அறுக்க போகும்போது கண்ணெல்லாம் தண்ணி வரும், அறுத்துட்டாங்க அறுத்துட்டாங்க அறுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அல்லாவிற்காய் தன் மகனை அறுக்கும் அந்த உணர்வு இதெல்லாம் போயிடுச்சு. ஏதோ அன்னைக்கு காலைல கொண்டு வந்து இறக்கணுமா, ஏதோ ஒன்று அறுத்துமா போனோமா, கடமை நிறைவேற்றுமா, இல்லை என்பர்களே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா, உங்களுக்கு அந்த இரத்தமோ அல்லது சதையோ அல்லாஹ்வை அடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்க உள்ளத்தில் என்ன உணர்வு இருக்கிறது, அந்த ஆட்டை எதற்காக கொடுத்தீர்கள்? எந்த ஒரு ஆடு வாங்க ஒருத்தரோட போயிருந்தோம். அப்போ அவரு ஆடை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அவர் சொன்னார், சார் இந்த ஆட்டுக்கறி நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்குன்னு கேட்டார். நீங்க சாப்பிட்றதுக்கு ஆடு வாங்குறீங்களா, குர்பானி கொடுக்க ஆடு வாங்குறீங்களா? அது சொல்லு முதல்ல. குர்பானிக்கு ஆடு வாங்கினால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தீபு பிஹா நஃப்ஸஹா, அதை பார்ப்பதற்கு அழகானதை வாங்குங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு அவர் கொடுத்தது கொழுத்ததா இருந்தது, மிக கொழுத்ததா இருந்தது. அந்த ஆடுடைய அழகை சஹாபாக்கள் வர்ணிக்கிறார்கள். அது வெள்ள வெளியேர்ன ஆடு, ஆனால் அதன் வாய் கருப்பாக இருந்தது, அதன் மேயும் இடம் கருப்பு, அது வாய் சாப்பிடுற இடம் கருப்பு, மேயும் இடம் கால் குழம்பு கருப்பு, அதனுடைய கண்கள் கருப்பு. எப்படி இருந்திருக்கும்? வெள்ளை வெளேர்னு ஒரு ஆடு, வாய் கொஞ்சம் கருப்பு, கண்ணு கருப்பு, நாலு குழம்பு கருப்பு. ஆஹா, பார்க்கவே அழகா இருக்கும் அல்லவா? இது போன்ற கொழுத்த ஒரு ஆடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். நீங்க நாம எந்த கறி டேஸ்டா இருக்கும், மேச்சேரியா, மல்லூரா, அந்த ஊரா, இந்த ஊரா, நம்முடைய நோக்கங்கள் மாறி போகும்போது குர்பானியின் நோக்கம் மாறும்போது நன்மை குறைந்து விடுகிறது.
எனவே அன்பர்களே, சிறந்த குர்பானிகளை நாம் தர வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அதனை மசாயில்களை இப்போ பேசுவாங்க, அந்த சம்பந்தங்களை சொல்லுவார்கள். நாம் அதை விளங்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் ஒவ்வொரு குர்பானியும் கொடுக்கும் போது, யா அல்லாஹ் என் குர்பானியை எப்படி நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துன்னு கபூல் செஞ்சியோ அதுபோன்று கபூல் செய்தவனாக ஆக்கிக் கொள்ளல்லா என்று நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது மசாயில் அரங்கம் துவங்க இருக்கிறது.